தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. இது தெள்ளார் ஊராட்சி ஒன்றியத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தெள்ளார் டு தேசூர் வரக்கூடிய அந்த பாஞ்சரை கூட்டுரோடுங்க. 5வது கிலோமீட்ரு அந்த பாஞ்சரை கூட்டு ரோட்டில் ரைட் எடுத்தோம்னா நமக்கு இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 53 சென்ட்டுங்க. இது வந்து வழித்தடம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 அடி வழித்தடம் வந்து சிமெண்ட் ரோடு வந்து நமக்கு சைட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் 33 அடி. இது போயிட்டு தான் அந்த 33 அடி தான் அந்த வந்து வழி போயிட்டு ஸ்ட்ரைட்டாக ஜாயிண்ட் ஆகுது. 1 ஏக்கர் 53 சென்ட்டுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. கொஞ்சம் இடம், அருமையான சைட்டு, கிராமத்தை ஒட்டி தாங்க இருக்குது. ஒரு farm land அமைப்பதற்கு இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு இது பொருத்தமான இடமா இருக்கும். நம்ம தெள்ளார்லேருந்து நமக்கு ஒரு சைட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. தெள்ளார்லேருந்து 10 கிலோமீட்டர் வரும். வந்தவாசிலேருந்து உங்களுக்கு ஒரு 15 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து தரமான சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஃபுல்லாக ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. பெண்டு கிண்டு கிடையாது, ஒரே ஸ்கொயராக இருக்குது. 1 ஏக்கர் 53 சென்ட்டு. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து 38,000 ரூபாய் சொல்கிறாருங்க. ஒரு சென்டின் விலை 38,000 ரூபாய் சொல்கிறாரு. விலையை குறைச்சி பேசினா நம்ம ஓனரான தாங்க பேசணும். தரமான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குங்க, பெண்டு கிண்டு கிடையாது. இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு கூட இது நல்ல பொருத்தமான இடமா இருக்குங்க. இது மிஸ் பண்ணுறாதீங்க. புஞ்ச இடம், ட்ரை லேண்டு, கிணறு, இபி சர்வீஸ் போன்ற வசதிகள் கிடையாதுங்க. சென்னை கிளாம்பாக்கம் உங்களுக்கு ஒரு 100 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் 100 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 60 கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. 1 ஏக்கர் 53 சென்ட்டு, ஒரு சென்டின் விலை 38,000ங்க. விலை விவரங்களை குறைச்சி பேசினா தாராளமாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம கேட்டுட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க. ஆனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டு வந்து காமிக்கிறேங்க. உங்களுடைய இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. 1 ஏக்கர் 53 சென்ட், ஒரு சென்டின் விலை 38,000 ரூபாங்க. ஒரு சென்டின் விலை 38,000 ரூபா. கிராமத்தை ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு farm land அமைப்பதற்கு பொருத்தமான இடமா இருக்கும். இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு பொருத்தமான இடமா இருக்குங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.